ராமதாஸ் வீட்டுல பொருத்தப்பட்ட ஒட்டு கேட்கும் கருவி விசாரணை நடத்த வலியுறுத்தும் அன்புமணி தரப்பு. அன்புமணி தரப்பிடமிருந்து சமூக வலைதள கணக்குகளை மீட்டு தர கோரி டிஜிபியிடம் புகார் அளிச்ச ராமதாஸ். என்ன நடந்துச்சு? இதை பத்தி மதிமுகம் டேக் அவுட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பாமகவுல நடக்கும் உட்கட்சி பிரச்சனைகள் நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. அப்பா பையனிடையே ஏற்பட்ட மோதல் முடிவுக்கு வர மாதிரி தெரியல. முன்னாடி ராமதாஸ் தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி தலைவராக இருந்த அன்புமணியை பாமக தலைவராக ஆக்குனாரு. அதுக்கப்புறமா கட்சியில நிர்வாகிகள் நியமனம், தேர்தல் குறித்த முடிவுகள் உள்ளிட்டவற்றை அன்புமணி தான் எடுத்துட்டு வந்தாரு. இப்படி போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதா அறிவிச்சாரு ராமதாஸ். கட்சியில நடந்த சில சம்பவங்கள் பிடிக்காததுனாலதான் ராமதாஸ் இந்த முடிவை எடுத்ததா சொல்லப்பட்டுச்சு. அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கினதுக்கு மறுநாள் பாமக சார்பில் மாமல்லபுரத்துல மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டுல பேசின ராமதாஸ் அன்புமணியை தாக்கி பேசினது அதிர்ச்சியையும் ஏற்படுத்துச்சு. இதுக்கப்புறமா அப்பா பையன் மோதல் பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சது. இதோட விளைவா ஒருத்தரோட ஆதரவாளர்களை இன்னொருத்தவங்க மாறி மாறி நீக்கிட்டு வந்தாங்க. கட்சியின் பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தான் தலைவர்னு அன்புமணி ஒருபுறம் சொல்லிட்டு இருக்க, அன்புமணி தலைவர் இல்ல, அவரது பதவிக்காலம் நிறைவடைந்து விட்டது அப்படின்னு ராமதாஸ் சொல்லிட்டு இருக்காரு. அதோடு நிறுத்தாம கும்பகோணத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல அன்புமணி பெயருக்கு பின்னால என்னோட பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு, இன்சியலை வேணா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூறியது பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில ராமதாஸ் கும்பகோணம் போனதுக்கு அப்புறமா தன்னோட அம்மாவை சந்திக்கிறதுக்காக தைலாபுரம் போனாரு அன்புமணி. இப்படி அப்பாவும் பையனும் எதிரெதிர் துருவங்களா இருக்கக்கூடிய நிலையில திடீர்னு ராமதாஸ் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அது என்னன்னா, தன்னோட வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவியை பொருத்தி சிலர் தனது பேச்சுக்களை ஒட்டு கேட்பதா கூறி அதிர வச்சிருக்காரு. நான் உட்காரும் இடத்துல எனது நாற்காலிக்கு பக்கத்திலேயே ஒட்டு கேட்கும் கருவி இருக்குது, யார் வச்சாங்க, எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிறது குறித்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வரோம்னு சொன்னாரு. இந்த நிலையில அன்புமணி ஆதரவாளர்கள் கிட்ட இருந்து தன்னோட சமூக வலைதள பக்கங்களை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு ராமதாஸ் தமிழக டிஜிபி கிட்ட புகார் அளிச்சிருக்காரு. அதுல தன்னோட எக்ஸ் மற்றும் ஃபேஸ்புக் கணக்குகளை அன்புமணியின் ஆதரவாளர்கள் பராமரித்து வந்த நிலையில தற்போது அதன் பாஸ்வேர்ட் மாற்றப்பட்டிருப்பதாகவும் அதனை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு கூறியிருக்காரு. இதுக்கு இடையில ராமதாஸ் இல்லத்துல ஒட்டு கேட்கும் கருவி வச்சது யார் என்பது குறித்து விசாரிக்கணும்னு அன்புமணி தரப்பும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது சைபர் பாதுகாப்பு வல்லுநர்கள் உள்ளடக்கிய உயர்நிலை குழுவை அமைச்சு விசாரணை நடத்தணும் அப்படின்னு, ஒட்டு கேட்கும் கருவி வைத்ததன் பின்னணியில் உள்ளவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்க வலியுறுத்தியிருக்காங்க.